அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் காற்று சுழற்சி நீடிப்பதன் காரணமாக தற்சமயம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ள அதாவது தீவிரம் அடைந்துள்ள காரணத்தினால் இன்று கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட அரபிக்கடல் ஒட்டிய மாநிலங்கள் மற்றும் ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும். பிற அநேக மாவட்ட அதாவது பிற அநேக மாநிலங்களான மத்திய பிரதேசம், ஒடிசா, பீகார், குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் அதாவது பல்வேறு மாநிலங்களில் கனமழை பதிவாகும். குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களிலும் பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மூன்று நாட்கள் பருவமழை பல்வேறு மாநிலங்களில் பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகம் பொறுத்தமட்டில் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களிலும், அதாவது தமிழகம் பொறுத்தமட்டில் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். பிற மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் இடிமழை பதிவாகும். குறிப்பாக இன்று கனமழை காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூர், பந்தலூர் உள் அத அத கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று, அதாவது நீலகிரி மாவட்ட ஆட்சியர் விடுமுறை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளார். குறிப்பாக இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.